அனைவருக்கும் இனிய வணக்கம். உலகளாம் உணர்ந்து ஓதுவதற்கரியவன் இளவலாவிய நின்மலர் மேனியன் அழகு ஜோதியன் அம்பலத்தாடுவான் அவன் பொன் சிலம்படி போற்றி வணங்கும். எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி செந்தமிழே செங்கரும்பே நந்தா விளக்கணையே நாயகியே என் முந்தன் மொழிக்கெல்லாம் மூத்தவளே என்று சொல்லக்கூடிய முதற்கண் என்னுடைய தமிழ் அன்னையை வணங்கி இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் அந்த தேர்வுக்கான ஒவ்வொரு இலக்கண வகுப்புகள் முக்கியமாக நமக்கு புது பாடத்திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அந்த இலக்கண வகுப்புல தெளிவுபடுத்தி நம்ம பார்க்க வேண்டியது முதல் தலைப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக என்று சொல்லக்கூடிய தலைப்புல தெளிவுபடுத்தி நீங்க பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விதிகள் இருக்கு. அந்த விதிகளை மட்டும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படின்ற தலைப்பு உங்களுக்கு சரியா இருக்கும். இப்போ இந்த சீரியஸ் நம்ம ஒரு 10-12 நாட்களாக நம்ம வந்து இந்த பிரித்து எழுதுவோம் தமிழால் வெல்வோம் என்ற ஒரு தலைப்புல உங்களுக்கு ஒரு சீரியஸ் வந்து நடத்த போறோம். இந்த நாட்கள், அதாவது இந்த சரியாக இந்த 20-21 நாட்கள் பயன்படுத்துகிறோம் அப்படி என்றால் நாம் நடத்தக்கூடிய வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் வெற்றி கொள்வது எளிதான ஒரு காரியமாக இருக்கும். அதனால இலக்கண முறைப்படி சில விதிகளை சொல்கிறேன். அந்த விதிகளை பயன்படுத்தி இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுன்ற தலைப்பை நாம சரிப்படுத்தி படித்தாலே போதும். முதல்ல இந்த பிரித்து எழுதுக அப்படின்ற தலைப்பு என்ன சார்? பிரித்து எழுதணும். எதை பிரித்து எழுதணும்? தமிழ் மொழியில இந்த பிரித்து எழுதுக அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. சிம்பிளா, ஓகேங்களா சார்? இந்த பிரித்து எழுதுகன்ற தலைப்பை மூன்று விதமான கண்ணோட்டத்தோட பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரித்து எழுதுகின்ற தலைப்பை முதல் கண்ணோட்டத்தில் நாம் என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நாம் பார்க்க போறது பொருள் உணர்ந்து ஒரு பொருளை பிரித்தல் வேண்டும். பொருள் உணர்ந்து ஒரு சொல்லை பிரித்தல் வேண்டும். இரண்டாவது, நாம பொருள் உணர்ந்து பிரிக்கப்பட்டாலும் அது புணர்ச்சி விதியின் அடிப்படையில் பிரித்ததா, புணர்ச்சி விதியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டதா என்று நாம் அதை சரி செய்ய வேண்டும். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்க்கிறோம் அப்படின்னா வேற்றுமை உறுப்புகள். வேற்றுமை உறுப்புகளின் அடிப்படையில் அதை நாம் பிரித்தல் வேண்டும். இந்த பிரித்து எழுதுக அப்படின்ற தலைப்பை இப்படி மூன்று வகையாக தான் நம்ம பிரிச்சு பார்க்க போறோம். இதை பற்றி தெளிவுபடுத்தி நம்ம நிறைய நூல்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போறோம். சார் என்ன சார் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பொருள் உணர்ந்து பிரித்தல். எதை சார் பொருள் உணர்ந்து பிரித்தல்? நல்லா பாருங்க, மூன்று விஷயமான செய்தியை மட்டும் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, தீந்தமிழ் அப்படின்றத பிரிக்க போறோம். தீந்தமிழ், தீந்தமிழ் என்பதை சார் இது வந்து தீம் என்று சொல்லக்கூடியது நம் மைவிதியை பெற்று தீமை கூட்டல் தமிழ் என்றோ, அல்லது தீ கூட்டல் தமிழ் என்றோ பிரிக்கக்கூடாது. சார் இது பாருங்க, நம்ம தீ கூட்டல் தமிழ் பிரிச்சுட்டோம் சார். உடல் மேல் உயிர், அதாவது இனமிகள் என்னும் விதிப்படி இந்து வந்துவிட்டு நமக்கு வந்து தீந்தமிழ் என்று புணர்ந்தது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது தவறு. ஏன்னா தீயான தமிழ் ஒரு தமிழ் இருக்காது. தமிழ் எப்படி இனிமையானதான். தமிழ் தீன்னு சொல்ல மாட்டோம். தீமை தமிழ், நம்முடைய தமிழ் மொழி தீமையை தருமோ நமக்கு கிடையாது. எப்பொழுதுமே நன்மையை மட்டும்தான் தரும். அதாவது தீந்தமிழ் என்பது எப்படி பிரிக்கணும்னு கேட்டீங்கன்னா தீம் கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கணும். ஏன் சார் தீம்? தீம் என்று சொன்னால் இனிமை என்று பொருள் அல்லது தொன்மை என்று பொருள். அப்ப தொன்மையான தமிழ் அல்லது இனிமையான தமிழ் என்று இதற்கு பொருள்படும். அப்புறம் இறுதி இம் இருக்கும் பொழுது மவ்வீறு கெடும் என்று விதியின் பிரகாரம் தீ கூட்டல் தமிழ் என்று வரும். லாஸ்ட்ல இளமிகள் என்னும் விதியின் பிரகாரம் தீன் தமிழ் என்று புணரும். இதுதான் சார் இலக்கண விதிகள். இது எந்தெந்த விதிகள்ல எங்கெல்லாம் இருக்குன்னு ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் புணர்ச்சி விதி வந்து நம்ம ஆரம்பிப்போம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு புணர்ச்சி விதி பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் தலைப்பு புணர்ச்சி விதி. சரி, புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நல்லா தெளிவா பாருங்க. நிலைமொழியின் ஈட்டெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்வதற்கு பெயர் புணர்ந்து ஒரு புதிய சொல்லை உருவாக்கினால் அதுக்கு பேர் தான் புணர்ச்சி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நிலைமொழியினுடைய ஈட்டெழுத்து பிளஸ் வருமொழியினுடைய முதல் எழுத்து. ஓகேங்களா? இது ரெண்டையும் சேர்த்து புணர்ந்து ஒரு புதிய சொல்லை உருவாக்கினால் அதற்கு பேர் தான் சார் புணர்ச்சி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். நல்லா பாருங்க. இப்ப ரெண்டு தெளிவுபடுத்தி பார்த்தோம் அப்படின்னா, இப்ப இந்த வார்த்தையை கூட பாருங்க, இந்த என்ன நிலைமொழியும் ஈற்றெழுத்தும் சேர்த்து வருவது. இப்ப பாருங்க, இந்த தீந்தமிழை கூட பாருங்க. இப்ப பாருங்க, தீன் கூட்டல் தமிழ். சார் இது நிலைமொழி, இது வருமொழி, இது ரெண்டும் சேர்ந்து இது விதி இருக்கு. என்னது? மவ்வீறு, அதாவது எப்பயுமே நெடிலெழுத்தோ குறியெழுத்தோ தடுத்து இம் என்று சொல்லக்கூடிய இந்த மவ்வீறு வந்துச்சு அப்படின்னா அது தானே எழுத்துக்கு தகுந்தாற்போல் கெடும் என்ற விதிப்படி மவ்வீறு கெட்டு தீ கூட்டல் தமிழ் என்று பொருள். அப்புறம் இனமிகள் என்னும் விதிப்படி தீந்தமிழ், இது இனமான சொல்லியதுதான் தீந்தமிழ் என்று பொருள். இதுதான் சார் ரூல்ஸ். இப்படிதான் ஃபாலோ பண்ணி ஒவ்வொன்று எழுதிக்கிறோம். இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேருவதற்கு பேர் தான் நமக்கு வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சான்றோர்கள் சொல்றாங்க. இது ஒவ்வொன்றையும் நம்ம தெளிவுபடுத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த புணர்ச்சியினுடைய வகைகள். ஃபர்ஸ்ட் புணர்ச்சி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பாருங்க, புணர்ச்சியினுடைய வகைகள்.
நெக்ஸ்ட் புணர்ச்சியுடைய வகைகள். சார், புணர்ச்சியுடைய வகைகள் ஒரு 4 விதமாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, இயல்பு புணர்ச்சி. ரெண்டு பாருங்க, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, இரண்டு விகார புணர்ச்சி. மூன்று பாருங்க, அல்வழி புணர்ச்சி. ஓகேங்களா? மூணு வந்து அல்வழி புணர்ச்சி. நாலு பாருங்க, இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி, லாஸ்டா வந்து வேற்றுமை புணர்ச்சி. மற்றும் இந்த புணர்ச்சிகள் மற்றும் 4 வகைப்படும். பிரித்தெழுதுகள் என்ற தலைப்புல ஒரு தேவையான ஒரு தலைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த புணர்ச்சி விதிகள். அதுல பாருங்க, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி. இந்த 4 புணர்ச்சிகள் இந்த புணர்ச்சி விதிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாக நமக்கு இருக்கு. இது ஒவ்வொன்றையும் நம்ம தெளிவுபடுத்தி பார்க்க போறோம். சரி பாருங்க, இந்த புணர்ச்சினா என்னன்னு பார்த்துட்டோம். நல்லா கவனிங்க, இந்த 3 விஷயம் தான் தெளிவா இருக்கும். நல்லா பாருங்க, நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் புணர்வதற்கு புணர்ச்சி என்று பெயர். அந்த புணர்ச்சியினுடைய வகைகள் வந்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி 3 வகை பிரிச்சுட்டோம், 4 வகை பிரிச்சுட்டோம். இப்ப இந்த புணர்ச்சியினுடைய இயல்புகள் அப்படின்னு ஒரு தலைப்புல தொல்காப்பியர் சொல்றாரு. புணர்ச்சியினுடைய இயல்புகள், புணர்ச்சியினுடைய இயல்புகள், புணர்ச்சியின் இயல்புகள். ஓகே, புணர்ச்சியுடைய இயல்புகள். சார், ரெண்டு வகையான புணர்ச்சிகள் சொல்றாங்கப்பா. புணர்ச்சியோட இயல்புகளை அதை பத்தி நம்ம தெளிவுபடுத்தி பார்க்க போறோம். புணர்ச்சியினுடைய இயல்புகளை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நிலைமொழி வருமொழியை பொறுத்து எப்படிலாம் இருக்கும், நிலைமொழி இல்லாமல் வருமொழியை பொறுத்து எப்படி சார் இருக்கணும்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கும் சரிங்களா? ஒரு தெளிவாக சொல்ற ஒரு எடுத்துக்காட்டோட பாருங்க. இப்போ புத்தகத்தில் தான் கலை கூட்டல் அழகு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. கலை கூட்டல் அழகுன்னு சொல்லுது. இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா கலையழகு என்று புணரும். கலையழகு என்று புணரும். நல்லா கவனிங்க. இது சார் எப்படி சார் இதுக்கு வந்து பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிலைமொழியை குறித்து இதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. நல்லா பாருங்க, இதை பிரிச்சோம் அப்படின்னா இல்லு கூட்டல் ஐன்னு வரும். ஓகேங்களா? நிலைமொழி ஈற்றெழுத்து என்னவா இருக்கு நமக்கு? நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருக்கு. அதனால உயிர் இறுதியில் கொண்டு முடிவதால் இதற்கு உயிரீறு, இதற்கு உயிரீறு என்று பெயர். ஓகேங்களா? ரெண்டாவது பாருங்க, கலை கூட்டல் அழகு கலையழகு. ரெண்டாவது பாருங்க, மண் கூட்டல் குடம்.
சேர்த்து எழுதுனா மட்குடம், இல்ல மண்குடம் அப்படின்னு கூட சொல்லலாம், மட்குடம் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? இப்ப மண் கூட்டல் குடம் மட்குடம் எழுதலாம். இப்ப இங்க என்ன எழுத்து போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மெய்யெழுத்து. நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாக இருப்பதால் இதற்கு மெய்யீறு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது விதி என்ன சொல்றாங்க பாருங்க. இது பாருங்க, நிலைமொழியை பொறுத்து இரண்டு வகை. நிலைமொழியில் ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிரீறு, நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீறு. ரெண்டாவது பாருங்க, நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து, நிலைமொழியை பார்த்து எடுத்துட்டோம். அடுத்து பாருங்க, வாழை கூட்டல் இலை, இதை சேர்த்து எழுதுனா வாழை, வாழிலை. வாழை இலை அப்படிதான் இயல்பாக தான் போடணும். போடுகின்ற பொழுது நிலைமொழியின் முதல் எழுத்து என்னவா இருக்குது நமக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிலைமொழியின் முதல் எழுத்து நமக்கு உயிர் எழுத்தா இருக்குது. அப்ப உயிர் முதல், அப்ப உயிர் முதல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வாழை கூட்டல் இலை, வாழை இலைன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, வாழை கூட்டல் மரம். வாழை கூட்டல் மரம் இது சேர்த்து எழுதணும் அப்படின்னா வாழை மரம். சரி, இங்க பாருங்கப்பா, இங்க என்ன இம்மு பிளஸ் ஆன் இருக்கும். அப்ப முதல் எழுத்து என்ன இருக்கு? நமக்கு மெய் எழுத்தா இருக்கு. அப்ப இதுக்கு பேர் மெய் முதல். சரிங்களா? இதுதான் புணர்ச்சி விதிகளுடைய இயல்புல நிலைமொழியை பொறுத்து இரண்டு வகை, வருமொழியை பொறுத்து இரண்டு வகை. நிலைமொழியை பொறுத்து ரெண்டு வகை பார்த்தீங்க அப்படின்னா, இது நிலைமொழியை பொறுத்தது, நிலைமொழி. இது வருமொழியை பொறுத்தது, இது வருமொழி. சரிங்களா? நிலைமொழியை பொறுத்து இரண்டு வகையும் வருமொழியை பொறுத்து இரண்டு வகையும் கொண்டதான் புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சியில பாருங்க, கலை கூட்டல் அழகு கலையழகு. இதுல பாருங்க, நிலைமொழியை பொறுத்து பார்க்கின்ற பொழுது இதையே பிரிச்சு எழுதலாம். நிலைமொழியை பொறுத்து பார்க்கும்போது இது வந்து என்னது? உயிர் ஈறு. இது பார்த்தீங்க அப்படின்னா உயிர் முதல் அப்படின்னு தான் கணக்கு பண்ணி சொல்லணும். ஓகேங்களா? இங்க பாருங்கன்னா, நிலைமொழியை பொறுத்து பார்க்கின்ற பொழுது நிலைமொழியின் ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக முடிந்திருக்கும் பட்சத்தில், அதான் இல் கூட்டல் ஐன்னு முடிஞ்சிருக்கும் பட்சத்தில் அது உயிர் என்று பெயர். அதே போல நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அதுக்கு பேர் என்னது? மெய்யீறு என்று பெயர். அதுக்கப்புறம் பாருங்க, நிலைமொழி வருமொழியினுடைய முதல் எழுத்து நமக்கு என்ன வருது? உயிரெழுத்தா இருந்தால் உயிர் முதலே. வருமொழியின் ஈற்றெழுத்து முதல் எழுத்து நமக்கு வந்து என்னது? மெய்யெழுத்தாக, இம்மு கூட்டலாம் மெய்யெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அங்க நமக்கு என்னது? மெய் முதலே. நிலைமொழியை பொறுத்து இரண்டு வகையாகவும் வருமொழியை பொறுத்து இரண்டு வகையாகவும் நாம புணர்ச்சி விதியை பிரித்திருக்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, செகண்ட், இது இயல்பு ரெண்டு. அடுத்த இயல்பு என்ன சொல்றாங்க பாருங்க, நிலைமொழி பொறுத்து இரண்டு வகையாகவும் வருமொழியை பொறுத்து இரண்டு வகையாகவும் சொல்லிட்டோம். அடுத்து நிலைமொழி பிளஸ் வருமொழி இரண்டையுமே சேர்த்து புணர்ச்சியின் விதிகள். நிலைமொழி கூட்டல் வருமொழி.
இது ரெண்டையும் சேர்த்து புணர்ச்சியின் இயல்பு. நிலைமொழியும் வருமொழியும் சேர்த்து புணர்ச்சியினுடைய இயல்பு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நிலைமொழியும் வருமொழியும் சேர்த்து என்னவா சார் இருக்கும்னு கேட்டீங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு நான்கு பகுதியை பிரிச்சுக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, மணி கூட்டல் அடி பிரிச்சா மணியடி என்று சேரும். இது சேர்த்து எழுதும். சரிங்களா? இங்க பாருங்கம்மா, இப்ப நிலைமொழியை பொறுத்து இதை நம்ம பார்க்கிறோம். ஈட்டு எழுத்துனா முடியுது, இன்னு கூட்டல் ஈன்னு சொல்லுவாங்க. இன்னு கூட்டல் ஈ. பார்த்தோம் அப்படின்னா நிலைமொழியை பொறுத்து உயிரெழுத்தில் முடிந்திருப்பதால் உயிர் ஈறு. இங்க பாருங்க, அதே போல வருமொழியை பொறுத்து முதல் எழுத்துல உயிரெழுத்தா இருப்பதா இது வந்து உயிர் முதல் சொல்லலாம். இப்ப வருமொழியும் நிலைமொழியும் சேர்த்து இதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். என்ன பண்ண போறோம்? இது என்ன முடியுது, என்ன முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துல முடியுது. இங்க நான் உயிர் எழுத்துல ஆரம்பிக்குது. அப்ப இது என்ன பேர் வைக்கிறோம் அப்படின்னா உயிர் முதல் உயிர் புணர்ச்சி. அதுக்கு என்ன பேரு? உயிர் முதல் உயிர் புணர்ச்சி. இங்கேயும் உயிர் எழுத்தா இருக்குது, ஆரம்பிக்கும் போது உயிர் எழுத்து. அதனால உயிருக்கு முன்னாடி உயிர் எழுத்து வந்திருக்குது. அதனால இது உயிர் முதல் உயிர் புணர்ச்சி அப்படின்னு பேர் வைக்கிறோம். செகண்ட் பார்ட் பாருங்க. செகண்ட் பார்ட் ரெண்டாவது பாருங்க, பனி கூட்டல் காற்று சேர்த்து எழுதலாம், பனிக்காற்று என்று புணரும். சரிங்களா? இப்ப பாருங்க, இங்க என்ன எழுத்து இருக்குது? இன்னு கூட்டல் ஈன்னு இருக்கும். இங்க என்ன எழுத்து இருக்குது? இக்கு கூட்டல் ஆன்னு இருக்கும். அப்ப உயிர் முதலே மெய் புணர்ச்சி. உயிர் எழுத்துக்கு அடுத்து நம்ம மெய் எழுத்து வருதுன்னு அர்த்தம். அப்ப உயிர் முதல் மெய் புணர்ச்சி அப்படின்னு இதுக்கு பேர் வைக்கிறாங்க. சரிங்களா? நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் உயிரெழுத்தை பொறுத்து பார்த்தா உயிரின் மெய்யிரு, வருமொழியை பொறுத்து பார்த்தா உயிர் முதல் மெய் முதல் முடிஞ்சிருச்சு. அதே போல ரெண்டையும் நிலைமொழி வருமொழியும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது இது பாருங்க, ஈட்டெழுத்தி முதல் எழுத்துன்னு வச்சு ஒரு பேர் வைக்கிறோம். இந்த எழுத்துல பாருங்க, நிலைமொழியின் ஈட்டெழுத்து நம்ம உயிரெழுத்துல முடிஞ்சு உயிரெழுத்து ஆரம்பிச்சிருக்குது. அப்ப உயிர் முதல் உயிர் புணர்ச்சி. இலைமொழியின் ஈட்டெழுத்துன்னு அது நமக்கு உயிரெழுத்துல ஆரம்பிச்சு உயிரெழுத்துல முடிஞ்சு மெய்யெழுத்துல ஆரம்பிக்குது. அப்ப உயிர் முதல் மெய் புணர்ச்சி, உயிர் முதல் மெய் புணர்ச்சி அப்படின்னு பேர் வச்சுட்டோம். ஓகேங்களா? அடுத்து மூணாவது பாருங்க, ஆள் கூட்டல் இலை. இதை பாருங்க, ஆள் கூட்டல் இலை சேர்த்தோம் அப்படின்னா ஆள் இலைன்னு வரும். சரிங்களா? இங்க என்ன எழுத்து இருக்குது? மெய் எழுத்து. இங்க என்ன எழுத்து இருக்குது? உயிர் எழுத்து. அப்ப எப்படி எழுதணும்? இதை மெய் முதல், இங்க என்ன எழுத்து இருக்குது? உயிர் எழுத்து. அப்ப உயிர் புணர்ச்சி அப்படின்னு எழுதணும்.
ஓகேங்களா? மெய் முதல் உயிர் புணர்ச்சி அப்படின்னு எழுதணும். சரிங்களா? ஏன்னா மெய் எழுத்துல முடிஞ்சு உயிர் எழுத்து ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து பாருங்க, மரம் கூட்டல் கிளைன்னு வச்சுக்கோங்களேன். மரம் கூட்டல் கிளை. இங்க பாருங்க, இது மெய்யெழுத்துல முடியுது. இங்க என்னது இக்கு கூட்டல் ஈன்னு இருக்கு, இது மெய்யெழுத்துல ஆரம்பிக்குது. அப்ப இதுக்கு என்ன பேர்? மரம் கூட்டல் கிளை, மரக்கிளை. ஓகேங்களா? என்ன பண்ணலாம்? மெய் முதல் மெய் புணர்ச்சி அப்படின்னு பிரித்து வைக்கலாம். ஓகேங்களா? அப்ப புணர்ச்சினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிர் நிலைமொழியும் வருமொழியும் சேருவதற்கு புணர்ச்சி அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. செகண்ட் கான்செப்ட், உயிர், அதாவது உயிரெழுத்து நிலைமொழியை பொறுத்து ஈற்றெழுத்து, நிலைமொழி ஈற்றெழுத்து இருக்கு பார்த்தீங்களா? அது உயிரெழுத்தா இருந்தா உயிர், மெய்யெழுத்தா இருந்தா மெய்யீறு, முடிஞ்சு போச்சு. செகண்ட் வருமொழி இருக்கு பார்த்தீங்களா? வருமொழி முதல் எழுத்து, அதுல ஒண்ணு உயிரெழுத்தா இருந்தா உயிர் முதல், முதல் எழுத்து மெய்யெழுத்தா இருந்தா மெய் முதல், முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நிலைமொழியும் வருமொழியையும் சேர்த்து நம்ம பார்க்கும்பொழுது இங்க பாருங்க, நிலைமொழி வருமொழியை சேர்த்து புணர்ச்சி விதியை நான்கா சொல்றாங்க. உயிரெழுத்துல முடிஞ்சு உயிரெழுத்தை ஆரம்பிப்பதால் இதனால் உயிர் முதல் உயிர் புணர்ச்சின்னு சொல்றோம். செகண்ட் பாருங்க, இது உயிரெழுத்துல முடிஞ்சு மெய்யெழுத்துல ஆரம்பிப்பதால் உயிர் முதல் மெய் புணர்ச்சி என்று சொல்றோம். அடுத்து இது வந்து மெய்யெழுத்துல முடிஞ்சு உயிரெழுத்துல ஆரம்பிப்பதால் மெய் முதல் உயிர் புணர்ச்சி இதுக்கு பேர் வைக்கிறாங்க. அடுத்து மெய்யெழுத்துல முடிஞ்சு இன்னொரு மெய்யெழுத்துல ஆரம்பிப்பதால இதுக்கு மெய் முதல் மெய் புணர்ச்சி அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் சார் புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சி விதிகள் ஒரு முக்கியமான டாபிக். புணர்ச்சி விதிகளுடைய இயல்புகளை பற்றி நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? எடுக்க தொடர்ந்து நம்ம வகுப்புகளை பற்றி பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புணர்ச்சினா என்ன? நிலைமொழியும் வருமொழியும் சேர்வதற்கு பேர் புணர்ச்சி. ஒரு புது சொல்லை உருவாக்குற புணர்ச்சி. அப்ப நிலைமொழியை பொறுத்து ரெண்டு வகை, உயிரிரு உயிரிரு. மெய்யெழுத்தை பொறுத்து ரெண்டு வகை, உயிர் முதல் மெய் முதல். உயிர் மெய் உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்து ஒரு நான்கு வகை. ஓகேங்களா? உயிர் முதல் உயிர், உயிர் முதல் மெய், மெய் முதல் உயிர், மெய் முதல் மெய். முடிஞ்சிச்சு. அவ்வளவுதான். இது நான்கு வகைகள். எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம தலைப்புகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. இது வந்து இயல்பு புணர்ச்சியினுடைய இயல்புகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் புணர்ச்சி தலைப்பு விதிகள்ல, புணர்ச்சியினுடைய வகைகள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது இயல்பு புணர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அப்படியே தெளிவா சொல்ல சொல்ல நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெளிவா இருக்கும். சரிங்க சார். இயல்பு புணர்ச்சினா என்னப்பா? ஒண்ணுமே இல்லைப்பா. நிலைமொழியும் வருமொழியும் சேருகின்ற பொழுது எந்தவித மாற்றமும் இன்றி சேர்ந்தால் அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இங்க பாருங்க, நிலைமொழி பிளஸ் வருமொழி, ஓகேங்களா, எந்தவித மாற்றமும் இன்றி சேர்ந்தால், எந்தவித மாற்றம் இன்றி சேர்தல், அதுக்கு பேர் தான் இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. எந்தவித மாற்றமும் இருக்காது. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒளி கூட்டல் விளக்கு சேர்த்தோம் அப்படின்னா ஒளி விளக்கு, எந்தவித மாற்றமும் இருக்காது. ஓகேங்களா? அப்படியே சேர தான். அதுக்கப்புறம் பாருங்க, செகண்ட் மண் கூட்டல் மலை, மண்மலை, மண் கூட்டல் மலை, மண்மலை என்று சேரலாம். வாழை கூட்டல் மரம், சேர்த்தா வாழை மரம். ஓகேங்களா? அப்ப இயல்பு புணர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்து ஒரு புதிய சொல்லை உருவாக்கும் பொழுது எந்தவித மாற்றமும் இன்றி எந்தவித இடையூறும் இன்றி அப்படியே சேர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. இம்பார்ட்டன்டான செய்தி அப்படின்னு சொல்றாங்க. இம்பார்ட்டன்டான செய்தி. ஓகேங்களா? இது இந்த தலைப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட், இது வந்து ஃபர்ஸ்ட் புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சியை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது விகார புணர்ச்சி. அடுத்து நம்ம பார்க்க போறது விகார புணர்ச்சி. சார், விகார புணர்ச்சி என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்க, விகார புணர்ச்சி. சரிங்களா? விகார புணர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நிலைமொழியும் வருமொழியும் சேருகின்ற பொழுது அவையேனும் மாற்றம் ஏற்படும், வேற ஒண்ணும் கிடையாது. ஓகேங்களா? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, நிலைமொழி பிளஸ் வருமொழி நிலைமொழி பிளஸ் வருமொழி. ஓகேங்களா? இது சேரும் பொழுது மாற்றம் ஏற்படும். சேரும் பொழுது மாற்றம் ஏற்படும். அதனாலதான் இதுக்கு பேர் என்னது? விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த விகார புணர்ச்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது அந்த ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு ஒரு மூன்று விதமான பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுல ஒண்ணுதான் பாருங்க, தோன்றல் விகாரம். ரெண்டு பாருங்க, திரிதல் விகாரம்.
மூன்று பாருங்க, கெடுதல் விகாரம். ஓகேங்களா? புணர்ச்சியை மூன்று வகையா, புணர்ச்சி நான்கு வகை உண்டு. அதில் முதல்ல நம்ம பார்த்தோம்னா இயல்பு புணர்ச்சி. எந்தவித மாற்றமும் இன்றி புணர்ந்தால் அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. இரண்டாவது, புணர்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அதுக்கு பேர் விகார புணர்ச்சின்னு பார்த்தோம். ஏன்னா நிலைமொழியும் மறுமொழியும் சேரும் பொழுது மாற்றம் ஏற்பட்டால் அதுக்கு பேர் என்னது? விகார புணர்ச்சின்னு பேரு. அந்த விகாரம் வந்து மூன்று வகைப்படுது. தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம், மூன்று வகைப்படுது. அது என்ன சார் தோன்றுதல், திரிதல், கெடுதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாக்கியத்தை சேர்த்து எழுதுகின்ற பொழுது தன்னையும் மீறி ஏதாவது ஒரு சொல், ஒற்று எழுத்தோ ஏதோ சொல் சேர்ந்து வந்தால் அதுக்கு பேர் தோன்றல் விகாரம். கொடுக்கக்கூடிய ஒரு எழுத்து கெட்டு வந்தால் அது கெடுதல் விகாரம். இன்னொன்று பாருங்க, ஒரு சொல் மற்றொரு ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக திரிந்தால் அதுக்கு பேர் திரிதல் விகாரம். அவ்வளவுதான். இதை மூணை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த தோன்றல் விகாரம் எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்க. பார்த்து கூட்டல் சிரித்தார். பார்த்து கூட்டல் சிரித்தார் சேர்த்து எழுதணும் அப்படின்னா பார்த்து சிரித்தார் அப்படின்னு வரும். இந்த இச்சு தானே தோன்றுகிறது, அதனால இதுக்கு பேர் தோன்றல் விகாரம் அப்படின்னு பேர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திரிதல் விகாரம் பாருங்க. பல் கூட்டல் பொடி சேர்த்து எழுதுனா பற்பொடி என்று புணரும். அப்ப இந்த இல்லாகப்பட்டது இர்ராக தெரிந்து விட்டது. இது திரிதல் விகாரம். அதே போல பாருங்க, மண் கூட்டல் குடம் எப்படி எழுதுவோம்? மட்குடம் அப்படின்னு எழுதுவோம். சரிங்களா? இந்த இன்னு இட்டாக தெரிந்து விட்டது. எது எதை தெரியும்னு சொல்லிட்டு அடுத்த வகுப்புல பார்ப்போம். இதை பத்தி எல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்ப இது வந்து திரிதல் விகாரம். இப்ப வேணும் தோன்றி புணர்ந்தால் அது தோன்றல் விகாரம். அது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக தெரிந்தால் திரிதல் விகாரம். லாஸ்டா பாருங்க, கெடுதல் விகாரம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? என்ன சார் கெடுதல் விகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எழுத்து கெட்டு புணர்வது கெடுதல் விகாரம். ஓகேங்களா? இங்க பாருங்க, மரம் கூட்டல் வேர், இது ரெண்டையும் சேர்த்துனா லாஸ்டா இம்மு கெட்டு மரவேர் என்று புணரும். அப்ப கெட்டு விட்டது. இதுக்கு பேரு கெடுதல் விகாரம். ஓகேங்களா? விகாரம் இயல்பாக நடந்தா இயல்பு புணர்ச்சி. ஏனும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அதுக்கு பேர் என்னது? விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படுது. தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் என்று சொல்வார்கள். இப்ப தோன்றல் விகாரத்தை பார்த்தோம்னா ஏதாவது எழுத்து தோன்றும். வேற பார்த்து கூட்டல் சிரித்தான், பார்த்து சிரித்தான், பார்த்து கூட்டல் சென்றான், பார்த்து சென்றான், பார்த்து கூட்டல் ரசித்தான், பார்த்து ரசித்தான். ஓகேங்களா? அந்த மாதிரி செய்தி தான் வரும். திரிதல் விகாரம் பாருங்க, ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக தெரிந்தால் திரிதல் விகாரம். பல் கூட்டல் பொடி பற்பொடி, மண் கூட்டல் குடம் மட்குடம் அப்படின்னு சொல்லுவோம். கெடுதல் விகாரம் பாருங்க, ஒரு எழுத்து கெட்டே அப்படியே இயல்பா போச்சு, அதுக்கு பேர் கெடுதல் விகாரம். அப்ப மரம் கூட்டல் வேர் மரவேர், இம்மு கெட்டுவிட்டு மரவேர் என்று போனது. அப்ப இப்படி இருந்தா இதுக்கு பேர் தான் விகார புணர்ச்சிகள்னு பேர். ஓகேங்களா? சேர்கின்ற பொழுது ஏனும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அதுக்கு பேர் விகார புணர்ச்சி என்று பெயர். ஓகேங்களா? இந்த தலைப்பு முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் இயல்பு புணர்ச்சி பார்த்துட்டோம், அடுத்து விகார புணர்ச்சி பார்த்துட்டோம். விகார புணர்ச்சியிலே சில விகாரங்கள் மட்டுமே, சில விகார புணர்ச்சிகள் மட்டுமே கெட்டு தோன்றி புணரும். இது மூன்றாவது கான்செப்ட். இதுல ஒரு குறிப்பு போட்டுங்க, குறிப்பு. ஓகேங்களா? சில விகாரங்கள், ஓகேங்களா, கெட்டு மற்றும் தோன்றி புணரும். ஓகேங்களா? சில விகாரங்கள் மட்டும் கெட்டு கமா தோன்றி புணரும். ஓகேங்களா? சில விகாரங்கள் மட்டும். சார் அது என்ன சார் விகாரம்? எடுத்துக்காட்ட சொல்ற பாருங்க. மரம் கூட்டல் கிளை, இந்த வார்த்தை நல்லா பாருங்க. மரம் கூட்டல் கிளை, இதுல பாருங்க இம்மு கெட்டுருமா? கெட்டுருமா? இப்ப மர, இதுக்கு இணையான எழுத்து இக்கு வரும், மரக்கிளை. கெட்டு விட்டது, தோன்றி புணர்கிறது, திரிந்து புணராது, தோன்றி புணரும். ஓகேங்களா? மரம் கூட்டல் கிளை மரக்கிளை. முதல்ல பார்த்தோம் ஒண்ணு பாருங்க, தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் விகாரம் வந்து ஏதாவது வார்த்தை தோன்றி மட்டும்தான் புணரும். பார்த்து சரித்தான் பார்த்து சரித்தான் ஈச்சு வரும். அது மாதிரி வல்லின எழுத்துக்கள் சேர்ந்து வரும். ரெண்டாவது கான்செப்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வார்த்தை திரியுது, பல் கூட்டல் பொடி பற்பொடி, இல்லு இல்லாத தெரியுது. ஓகேங்களா? மண் கூட்டல் கூட மட்படம், அது இன்னும் இட்டாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாருங்க, மூணாவது கான்செப்ட், ஒரு வார்த்தை கெட்டு அப்படிங்கிற போடும். மரம் கூட்டல் வேர் மரவே, இம்மு கெட்டு அப்படியே பண்ணுச்சு. ஆனா இது பாருங்க, ஒரு பக்கம் கெடுது, இன்னொரு பக்கம் சேருது. அப்ப கெட்டு மற்றும் தோன்றி புணரும் சில விகாரங்கள்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து மரம் கூட்டல் பலகை, செகண்ட் கான்செப்ட். மரம் கூட்டல் பலகை, இம்மு கெடும் இவ்வு தோன்றும், மரப்பலகை அப்படின்னு சேரும். சரிங்களா? இதுதான் வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க தமிழ் சான்றோர்கள். வினா விகார புணர்ச்சி, இது இல்லாமல் புணர்ச்சி விதிகளே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தைகள் உண்டு. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம மேற்கொண்டு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட்.